தொடங்குவோம். இந்த மூன்றாம் கட்ட போட்டியில் உங்களுக்கான இறுதி வாய்ப்பு இதுதான். உங்களை தீர்மானிக்க போவது நீங்கள் காலிறுதி சுற்றுக்குள் நுழையப் போகிறீர்களா இல்லையா என்பதை. ஏற்கனவே நல்ல மதிப்பெண்களில் இருக்கிறீர்கள், இன்னமும் மேலே போக முயலுங்கள். உங்களுக்கான முதல் சொல்
அணைப்பரப்பு.
அணைப்பரப்பு. எங்க? அரவணைப்பு. மன்னிக்கணும், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டீங்க அக்கா, நிதானிங்க. இறுதி சுற்று நிதானமாக. இரண்டாவது சொல், சில எழுத்துகள் விடப்பட்டிருக்கும்.
விளம்பர பலகை.
விளம்பர பலகை 10 மதிப்பெண்கள். மூன்றாவது சொல், அதற்கான குறிப்பு சங்ககால ஆசிரியர்கள்.
இளங்கோவடிகள்.
விடையை பார்ப்போம். இரட்டை புலவர். கொஞ்சம் காத்திருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுகிறது.